நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது அடிமை ஸைத் இப்னு ஹாரிஸாவுடன் கால்நடை பயணமாக சென்றார்கள். திரும்பும் போது கால்நடை பயணமாகவே திரும்பினார்கள். வழியிலிருந்த ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் இஸ்லாமிய அழைப்பு கொடுக்கப்பட்டும் அக்கூட்டத்தாரில் எவரும் இஸ்லாமிய அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிற்கு சென்றடைந்த போது அங்கு வசித்து வந்த சஃபீத் கூட்டத்தாரின் தலைவர்களும் அம்ர் இப்னு உமைர் அஸ் சகபி என்பவரின் பிள்ளைகளுமான அப்து யாலில், மஸ்ஊத், ஹபீப் என்ற 3 சகோதரர்களிடம் சென்றார்கள். அவர்களிடம் இஸ்லாமை பரப்புவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் அவர்களில் ஒருவன், உன்னை அல்லாஹ் தூதனாக அனுப்பியது உண்மையென்றால் நான் காபாவின் திரைகளை கிழித்து விடுவேன் என்று கூறினான். மற்றொருவன், அல்லாஹுக்கு உன்னை தவிர நபியாக அனுப்ப வேறொருவர் கிடைக்கவில்லையா என்று கேட்டான். மூன்றாமவன், அல்லாஹு மீது சத்தியமாக நான் உன்னிடம் ஒருபோதும் பேச மாட்டேன். நீ உண்மையில் தூதராக இருந்தால் உனது பேச்சை மறுப்பது எனக்கு மிக ஆபத்தானதாகிவிடும். நீ அல்லாஹு மீது பொய் கூறுவராக இருந்தால் உன்னிடம் பேசுவதே எனக்கு தகுதியானதல்ல என்று கூறினான். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுதான் உங்களுடைய முடிவாக இருந்தால் நமது இந்த சந்திப்பை மக்களுக்கு வெளிப்படுத்தாமல் மறைத்து விடுங்கள் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபில் 10 நாட்கள் தங்கி அங்குள்ள மற்ற எல்லா தலைவர்கள் பிரமுகர்களிடம் சந்தித்து இஸ்லாமிய அழைப்பு விடுத்தார்கள். ஆனால் அவர்களில் எவரும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாததுடன் தங்களது ஊரை விட்டும் உடனடியாக வெளியேறும்படியும் கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வம்பர்களை ஏவி விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரை விட்டு வெளியே செல்ல முயன்ற போது அங்குள்ள வம்பர்களும் அடிமைகளும் ஒன்று கூடி அவர்களை ஏசி பேசினார்கள். இறுதியில் மக்களின் கூட்டம் அதிகமாகி அவர்கள் அனைவரும் இரு அணிகளாக நின்று கொண்டு நபி அவர்களின் மீது கற்களை எறிந்தார்கள். அதிகமான கற்களை நபி அவர்களின் குதிகால் நரம்பை நோக்கி எறியவே அவர்களது பாதணிகளும் இரத்த கரைகளாயின. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த அவர்களுடைய அடிமை ஸைத் இப்னு ஹாரிஸா நபி அவர்களை காப்பதற்காக தங்களையே கேடயமாக்கிக் கொண்டார்கள். இதனால் அவர்களது தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. தாயிஃப் 3 மைல்கள் தொலைவிலுள்ள ரபியாவுடைய மகன்களான உத்பா, ஷெய்பா என்ற இருவருக்கு சொந்தமான தோற்றம் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடித்து கொண்டே வந்தார்கள். நபி அவர்கள் அந்த தோட்டத்திற்குள் சென்று அங்குள்ள திராட்சை தோட்ட பந்தலில் நிழலில் அமர்ந்தார்கள். அப்போதுதான் மிக பிரபலமான அந்த பிரார்த்தனையை நபி அவர்கள் அல்லாஹ்விடம் வேண்டினார்கள். இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளம் அவர்களுக்கு நேர்ந்த கொடுமைகளின் எவ்வளவு வேதனை அடைந்திருந்தது என்பதையும், தாயிஃப் மக்கள் இஸ்லாமை ஏற்காததினால் எவ்வளவு துக்கத்துக்கு ஆளானார்கள் என்பதையும் இந்த பிரார்த்தனையிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கேட்ட பிரார்த்தனை.
அல்லாஹ்வே, எனது ஆற்றல் குறைவையும் எனது திறமை குறைவையும் மனிதர்களிடம் நான் மதிப்பின்றி இருப்பதையும் உன்னிடமே முறையிடுகிறேன். கருணையாளர்களெல்லாம் மிகப்பெரிய கருணையாளனே, நீதான் எல்லார்களையும் காப்பவன், நீதான் என்னை காப்பவன். நீ என்னை யாரிடம் ஒப்படைக்கிறாய்? என்னை காட்டு முகம் கடுகடுக்கும் அந்நியரிடமா, அல்லது என்னுடைய காரியத்தை நீ உரிமையாக்கி கொடுத்திடும் பகைவனிடமா? உனக்கு என் மீது கோபம் இல்லையானால் அந்த கஷ்டங்களை எல்லாம் நான் பொருட்படுத்தவே மாட்டேன். எனினும் நீ வழங்கும் சுகத்தையே நான் எதிர்பார்க்கிறேன். அதுவே எனக்கு மிக விசாலமானது. உனது முகத்தின் ஒளியினால் இருள்கள் அனைத்தும் பிரகாசமடைந்தன. இம்மை மறுமையின் காரியங்கள் சீர்பெற்றன. அத்தகைய உனது முகத்தின் ஒளியின் பொருட்டால் உனது கோபம் என் மீது இறங்குவதை விட்டும் அல்லது உனது அதிர்ச்சியின் மீது இறங்குவதை விட்டும் நான் பாதுகாவல் கோருகிறேன். அல்லாஹ்வே, நீயே பொருத்தத்துக்கு உரியவன். நீ பொருந்திக் கொள்ளுவரை உன் கோபத்தை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹ்வே, பாவத்திலிருந்து தப்பிப்பதும் நன்மை செய்ய ஆற்றல் பெறுவதும் உனது அருள் இல்லாமல் முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிலைமையை பார்த்ததும் ரபியாவின் மகன்களுக்கு இரக்கம் வந்தது. தங்களது கிறிஸ்துவ அடிமை அக்தாஸை அழைத்து சென்று திராட்சை கொலிகளை அவருக்கு கொடு என்று கூறினர். திராட்சை கொலிகளை அத்தாஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் வைத்தவுடன் நபி அவர்கள் பிஸ்மில்லாஹ் என்று கூறி சாப்பிட்டார்கள். இதை கண்ட அத்தாஸ், இந்த பேச்சு ஊர் மக்கள் பேசும் பேச்சல்லவே, உங்களுக்கு இது எப்படி தெரியும் என்று கேட்டார்கள். அதற்கு, உனக்கு எந்த ஊர், உனது மார்க்கம் என்ன என்று அவரிடம் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, அதற்கு அவன் நீனவாவைச் சேர்ந்த கிறிஸ்தவன் நான் என்றான். நல்லவரான யூனுஸ் இப்னு மத்தாவின் ஊரைச் சேர்ந்தவர் தானே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டதற்கு அவர் ஆச்சரியத்துடன், யூனுஸ் இப்னு மத்தாவை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும் என்றார். அவர் எனது சகோதரர், அவரும் ஒரு இறை தூதராக இருந்தார், நானும் இறை தூதர்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறியவுடன் அத்தாஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலை, கை மற்றும் கால்களை முத்தமிட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த ரபியாவின் மகன்களில் ஒருவர் மற்றவரிடம், இதோ உனது அடிமை அவர் குழப்பி விட்டார் என்று கூறினான். அத்தாஸ் திரும்பி வந்தவுடன், உனக்கு என்ன கேடு நேர்ந்தது என்று அந்த இருவரும் இடித்துரைத்தார்கள். அதற்கு அத்தாஸ், எனது எஜமானர்களே, இவரை விட சிறந்த எவரும் இந்த பூமியில் இல்லை. இவர் எனக்கு ஒரு விஷயத்தை மிகவும் உறுதியாக கூறினார். அதனை இறை தூதரை தவிர வேறு எவரும் அறிந்திருக்க முடியாது என்றான். அதற்கு அந்த இருவரும், அத்தாசே, உனக்கு என்ன கேடு? இவர் உம்மை உமது மார்க்கத்திலிருந்து திருப்பி விடாமல் இருக்கட்டும். உமது மார்க்கம்தான் இவரின் மார்க்கத்தை விட சிறந்தது என்று கூறினார்கள். ஆதாரம் இப்னு ஹிஷாம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த தோட்டத்திலிருந்து வெளியேறி மிகவும் கவலையுடன் உள்ளம் உடைந்தவர்களாக மக்கா நோக்கி திரும்பும் வழியில் கர்னுல் மனாஜில் என்ற இடத்தை அடைந்தபோது அல்லாஹ் அவர்களிடம் ஜிப்ரீலையும் மலைகளின் வானவர் மலக்குல் ஜிபாலையும் அனுப்பினான். மலக்குல் ஜிபால் தாயிப் வாசிகளாகிய இந்த மக்களை இரு மலைகளையும் ஒன்று சேர்த்து நசுக்கி அழித்து விடவா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா இச்சம்பவத்தின் விவரத்தை கூறுகின்றார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உஹது போரை விட கடுமையாக நாள் எது உங்களுக்கு வாழ்வில் வந்துள்ளதா என்று கேட்டேன். அதற்கு, உனது கூட்டத்தாரின் மூலம் நான் பல துன்பங்களை சந்தித்துள்ளேன். அவற்றில் நான் சந்தித்த துன்பங்களில் மிக கடுமையானது யௌமுல் அகபா என்ற தினத்தில் எனக்கு ஏற்பட்ட வேதனையாகும். நான் அப்து யாலின் மகனிடம் என்னை அறிமுகப்படுத்தினேன். ஆனால் அவன் என்னை அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் கவலையுடன் திரும்ப மக்காவை நோக்கி பயணமாகி கர்னுல் மனாஜில் என்ற பேருள்ள கர்னுல் சஆலிப் என்ற இடத்தில் வந்து தங்கிய போதுதான் எனக்கு முழுமையான நினைவை திரும்பியது. நான் தலையை தூக்கி பார்த்தபோது என் தலைக்கு மேல் ஒரு மேகம் நிழலிட்டுக் கொண்டிருந்தது. அந்த மேகத்தில் ஜிப்ரீல் இருந்தார். அவர் என்னை அழைத்து, நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் உங்களது கூட்டத்தாரிடம் பேசியதையும் அவர்கள் உங்களுக்கு கூறிய பதிலையும் கேட்டுக்கொண்டான். இந்த மக்கள் விஷயத்தில் நீங்கள் விரும்பியதை மலக்குல் ஜிபாலுக்கு ஏவ வேண்டும் என்பதற்காக அவரை உங்களிடம் அனுப்பி இருக்கின்றான் என்று கூறினார். மலக்குல் ஜிபால் என்னை அழைத்து எனக்கு சலாம் கூறி, முஹம்மதே, ஜிப்ரீல் கூறியவாறே அல்லாஹ் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளான். இதில் என்ன விரும்புகிறீர்கள்? நீங்கள் விரும்பினால் இவர்களை ரெண்டு மலைகளையும் கொண்டு நசுக்கி விடுகிறேன் என்று கூறினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதை ஒரு காலமும் நான் விரும்ப மாட்டேன். மாறாக அவர்களில் இருந்து அல்லாஹுவை மட்டும் வணங்கி அவனுக்கு இணை வைக்காதவர்களை அவன் உருவாக்குவான் என்று ஆதரவு வைக்கிறேன் என்று கூறினார்கள். ஆதாரம் சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிம்.